நமோ ருத்ராக விஷ்ணவே மிருத்யுர்மே பாஹி. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
Hara Hara Sankara Jaya Jaya Sankara. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
எல்லோருக்கும் நமஸ்காரம். காஞ்சி பெரியவாளுக்கு காமாட்சி அம்பாள் தரிசனம் கொடுத்த இடத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம ஆலய தரிசனம் பகுதியில் பார்க்க போகிறோம். காஞ்சிபுரம் அருகில் உள்ள வட இலுப்பை மருந்தீஸ்வரர் கோவிலில் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் அம்பிகையுடன் காட்சியளிக்கிறார். இவரை ராகு காலத்தில் வழிபட்டால் வாழ்வில் வளம் பெருகும். இதனுடைய தல வரலாறு. பாலாற்றின் கரையில் அமைந்த தலம் வட இலுப்பை. இங்குள்ள மருந்தீஸ்வரர் கோவிலுக்கு காஞ்சி காமகோடி பீடாதிபதிகள் பலரும் முன்னூற்றி ஐம்பது முறை வந்து தங்கி பூஜை நடத்தியுள்ளனர். வட மாநில யாத்திரை செல்ல இருந்த காஞ்சி பெரியவர் இந்த ஊரில் உள்ள குமாரசுவாமி தீட்சிதர் வீட்டில் தங்கியிருந்திருக்கிறார். வீட்டின் எதிரில் உள்ள மருந்தீஸ்வரர் கோவிலுக்கு அவர் சென்றபொழுது பெரியவாளுக்கு காமாட்சி அம்மன் தரிசனம் நேரில் கிடைத்தது. அதனால் காமாட்சி அம்மனின் அருள் இங்கு பூரணமாக இருக்கிறது என்று பக்தர்கள் தெரிவித்தனர். தபோவனம் ஞானானந்த சுவாமி, சேஷாத்ரி சுவாமி, பூண்டி மகான் போன்ற ஞானிகளும் இங்கு வந்து தரிசித்துள்ளனர். மேற்கு நோக்கிய சந்நிதியில் மூலவர் மருந்தீஸ்வரர் வீற்றிருக்கிறார். இவருக்கு பல நெய்வேத்தியம் செய்த பிரசாதத்திற்கு நோய் தீர்க்கும் மருத்துவ சக்தி உண்டாகிறதாம். அம்பிகையுடன் பைரவர். இங்குள்ள ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் அம்பிகையுடன் காட்சியளிப்பது வேறு எங்கும் இல்லாத தனிச்சிறப்பு. தேய்பிறை அஷ்டமி, ஞாயிறு ராகு காலத்தில் இவருக்கு சிறப்பு பூஜை நடக்கிறது. மங்கள ஆஞ்சநேயர். தட்சிணாமூர்த்தி சன்னதியின் எதிரில் சர்வ மங்கள பக்த ஆஞ்சநேயர் சன்னதி உள்ளது. இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ளும் விதத்தில் வீற்றிருக்கின்றனர். இவர்களை தரிசிப்போருக்கு தடை நீங்கி விரைவில் திருமண யோகம் உண்டாகும். புத்திர தடை விலகி குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். குரு பெயர்ச்சியில் இத்தலத்தில் தட்சிணாமூர்த்தியையும் ஆஞ்சநேயரையும் வணங்கினால் ஒரு தோஷம் அகலும். பிருந்தாவனம். வேதத்தை உயிர் மூச்சாக கருதி வாழ்ந்தவர் குருசுவாமி தீட்சிதர்.
இவருடைய பிருந்தாவனம் கோவில் வளாகத்தில் உள்ளது. மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்க இவரை வழிபடுகின்றனர்.